நம்ம மயிலாடுதுறையில் எல்லாரும் ரொம்பவும் ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிற புத்தக கண்காட்சி வந்தாச்சுங்க. எங்கே புத்தக கண்காட்சி நடக்குதுன்னா தர்மபுரம் ஆதீனம் கலைக்கல்லூரியில் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து பிப்ரவரி பத்தாம் தேதி வரை நடக்க போகுது. நேரம் காலை பத்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. வணக்கம் தோழர்களே, welcome to our heartitect channel. வாங்க நம்ம ஊர் புத்தக கண்காட்சிக்குள்ளே போகலாம். ஒரு பெரிய கிராண்ட் ஓப்பனிங்காக இருந்துச்சு. உள்ளே போயிட்டே இருந்தோம்னா நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் ஃபர்ஸ்ட் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இந்த கபசுர குடிநீர் தான் வச்சுருந்தாங்க. அதுக்கடுத்து மயிலாடுதுறை மாவட்ட காவல்துறை போலீஸ் எக்யூப்மெண்ட்லாம் வரைஞ்சி அதோட பார்ட்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தாங்க. இத்தனை ஸ்டார் இருந்தால் அவங்க இன்ஸ்பெக்டர், இந்த சிம்பிள் இருந்தால் அவங்க டிஐஜி அப்படின்னு ஒரு பெரிய சார்ட் போட்டு பொதுமக்களுக்கு காட்சிப்படுத்தியிருந்தாங்க. இம்பார்ட்டன்ட் எமர்ஜென்சி நம்பர் போஸ்டர்லாம் அங்கே இருந்துச்சு. அங்கே காட்சிப்படுத்தியிருந்ததை ஒரு அப்பா வந்து அவங்க பொண்ணுக்கு ரொம்ப அழகாக சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு குட் இனிஷியேட்டிவாக இருந்தது அது. அடுத்தது மீன்வளத்துறை சார்பாக குட்டி குட்டி டேங்க்ல அழகாக மீன்லாம் துள்ளி துள்ளி விளையாண்டுட்டு இருக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. நம்ம வேணும்னா அந்த மீனை வாங்கிட்டும் போகலாம். நான் நினச்சேன் விலைலாம் ஐநூறுரூபா எட்நூறுரூபாலாம் சொல்லுவாங்கன்னு, ஆனால் அப்படிலாம் சொல்லலை, இரநூறுபான்னு தான் சொன்னாங்க. கோல்ட் ஃபிஷ்னா கூட ஜோடி இரநூறுபான்னு சொன்னாங்க. அதுக்கு அடுத்து போனோம்னா பெருசாக புத்தக கண்காட்சின்னு பேனர், என்ட்ரன்ஸில் திருவள்ளுவர் சிலை வச்சு welcome பண்ணியிருந்தாங்க. ரைட் சைட்லேருந்து ஆரம்பிப்போம். அங்கே நிறைய பதிப்பகத்தோட புக்ஸ்லாம் இருந்ததுங்க. அங்கே என்னென்ன புக்ஸ்லாம் இருந்ததுன்னு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபேமஸான ஆத்தரோட ஆங்கில புத்தகம் இருந்தது. Psychology of money, Atomic Habits, Robin சர்மாவோட புத்தகம்லாம் நிறைய இருந்தது. குழந்தைங்க வாசிக்கிற மாதிரி குட்டி குட்டியாக நிறைய தலைவர்களோட புத்தகம் இருந்தது. காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்துராமலிங்க தேவர், சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய புத்தகம், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய புத்தகம், ஜெயலலிதா அம்மா அவர்களை பற்றிய புத்தகம்லாம் இருந்தது. பொன்மொழிகள், சிறுகதைகள், கவிதைகள், பொது அறிவு, ஜோக்ஸ், விடுகதைகள், மேஜிக் செய்வது எப்படி, இந்த மாதிரி நிறைய புத்தகம் அங்கே இருந்தது. குட்டீஸ்க்காக கலர் அடிக்கிற புக்ஸ்லாம் நிறைய அங்கே இருந்துச்சு. பெரிய மேப்போட டிராயிங்லாம் அவைலபிளாக இருந்தது. அப்புறமா அலாவுதீன் கதைகள், அக்பர் பீர்பால் கதைகள், ஜென் கதைகள், நகைச்சுவை கதைகள், விக்ரமாதித்தன் கதைகள், தெனாலிராமன் கதைகள், நாட்டுப்புற கதைகள், அதுக்கப்புறமா மழலையர் நீதி கதைகள், கதை சொல்லி, இந்த மாதிரி ஏராளமான புத்தகங்கள் அங்கே இருந்தது. அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான நிறைய கட்டுரை புத்தகம் இருந்தது. யோகா சம்மந்தப்பட்ட புத்தகம், உணவு சம்மந்தப்பட்ட புத்தகம், எந்த மாதிரி மூலிகை செடிலாம் நம்ம வீட்டை வளர்க்கணும் அப்படிங்கிறத பற்றின புத்தகம்லாம் இருந்தது. பழங்களில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்தை பற்றிய புத்தகம், இதய ஆரோக்கியத்தை மையமாக வச்சிருக்கக்கூடிய புத்தகம் அங்கே நிறைய இருந்தது. சமையல் குறிப்புகள் ஏகப்பட்டது இருந்துச்சுங்க அங்கே. அந்த ஃப்ரண்ட் பேஜை பார்க்கும் போதே அப்போவே சமைச்சு சாப்பிட்ணுன்னு தூண்டுற அளவுக்கு அந்த ஃப்ரண்ட் பேஜ் டிசைன் இருந்துச்சு.
கனவுக்கான அர்த்தத்தை சொல்லக்கூடிய புத்தகம் இருந்தது. வாஸ்து சம்மந்தப்பட்ட புத்தகம், ஆடு மாடு வளர்ப்பது எப்படி அப்படிங்கிற புத்தகம் இருந்தது. பிரசவ சம்மந்தப்பட்ட புத்தகம்லாம் இருந்தது. திருக்குரான், நபிமார்களுடைய வரலாறு, திப்பு சுல்தான் வரலாறு, ஜின்களும் ஷைத்தானும் அப்படிங்கிற புத்தகம் இருந்தது. இஸ்லாமும் இங்கிதமும்ங்கிற புத்தகம், இந்த மாதிரி நிறைய புத்தகம் இருந்தது. நிறைய பக்தி பாடல்கள் புத்தகம் தனியாக அவ்வளோ வச்சுருந்தாங்க. டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்களுக்காக புத்தகம்லாம் தனியாக தனி கவுண்டரில் இருந்துச்சு. ரொம்ப ஃபேமஸான ஆகாஷ் புக் சென்டர்லேருந்து வந்து போட்டிருந்தாங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ ஏ மெயின்ஸில் ரீசனிங் ஆட் பண்ணியிருக்காங்கல்ல, அந்த அப்டேட்டட் வெர்ஷனோட புக்ஸும் அங்கே இருந்துச்சு. தனியாக செப்பரேட்டாக எஸ்எஸ்சிக்கான புக் இருந்தது, சிபிஎஸ்சி சம்மந்தப்பட்ட புக்ஸ் இருந்துச்சு, ஹையர் ஸ்டடீஸ்க்கான புக்லாமுமே இருந்தது. எல்லா ஜானருமே தொட்டிருந்தாங்க. பல மாதிரியான புக்ஸ் அங்கே கொட்டி கிடந்தது. அப்புறம் சில வாசகர்கள் இருப்பாங்கல்ல, இந்த மாதிரி புத்தகம் தான் நான் வாங்குவேன் அப்படின்னு மைண்டில் புத்தகத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் வருவாங்க. அந்த மாதிரி புத்தகத்தினுடைய பட்டியல் சொல்கிறேன். ஏழு தலைமுறைகள் ரொம்பவுமே பிரபலமான புத்தகம். இந்த புத்தகம் அங்கே இருந்தது. வால்கோவிலிருந்து கங்கை வரை, இது ஒரு மொழிபெயர்ப்பு புத்தகம். டிஎன்பிஎஸ்சி படித்த மாணவருக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த புத்தகத்தை பற்றி தனியாக ஒரு டேபிள் காலத்தில் சொல்லியிருப்பாங்க. ரொம்பவுமே அருமையான புத்தகம் இது. அப்புறம் நம்ம எல்லாரோட ஃபேவரட் கோபிநாத் அண்ணனுடைய புத்தகம் இருந்தது. ப்ளீஸ் இந்த புக்கை வாங்காதீங்க, மண்டபத்திரம், இந்த மாதிரி அண்ணனுடைய நிறைய புத்தகம் அங்கே இருந்தது. அதில் மண்டபத்திரம் அப்படிங்கிற புத்தகம் நான் வாங்கினேன். அப்புறமா இறையன்பு அவர்களுடைய புத்தகம். இவருடைய புத்தகம் ரொம்பவுமே மோட்டிவேஷ்னலாக லைஃப்பில் அப்ளிகபிள் பண்ணி பார்க்கணும்னு தோன்றக்கூடிய புத்தகமாக இருக்கும். புரிந்ததும் புரியாமலும், படிப்பது சுகமே, சாகாவரம், நினைவில் நின்றவை, சிம்மாசன சிகரெட், வெற்றி நிச்சயம், உன்னை அறிந்தால், ஏழாவது அறிவு, தலைமை பண்புகள், மூளைக்குள் சுற்றுலா, இது எல்லாமுமே இறையன்பு அவர்களுடைய புத்தகம்தான். உன்னை அறிந்தால்ங்கிற புத்தகம் நான் வாங்கினேன். வெற்றி நிச்சயங்கிற புத்தகம் நான் ஆல்ரெடி படிச்சிருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம எல்லாரோட மனசுலையும் எப்போவுமே நிலைத்திருக்கக்கூடிய நா முத்துக்குமார் அவர்கள், அவர்களுடைய புத்தகமும் அங்கே இருந்தது. ஆனா அவனா, நினைவோ ஒரு பறவை, குழந்தைகள் நிறைந்த வீடு, என்னை சந்திக்க கனவில் வராதே, கண் பேசும் வார்த்தைகள், பட்டாம்பூச்சி விற்பவன், நியூட்டனின் மூன்றாம் விதி, இது எல்லாமுமே அவங்க நமக்காக விட்டுட்டு போன சொத்துக்கள்னே சொல்லலாம். இந்த எல்லா புத்தகமுமே அங்கே இருந்தது. அப்புறமா சமீபத்தில் பிரபலமான கழிவறை இருக்கைங்கிற புத்தகம் போத் Tamil அண்ட் English ரெண்டுத்துலேயுமே அவைலபிளாக இருந்துச்சு. பெரியாரோட ஃபேமஸ் புக் பெண் ஏன் அடிமையானால் அப்படிங்கிற புத்தகம் அங்கே இருந்தது. அப்புறமா பகத்சிங்கோட ஒய் I'm an ஏத்திஸ்ட்ங்கிற புத்தகம், இந்த புத்தகமுமே போத் லாங்குவேஜ்லேயுமே அவைலபிளாக இருந்தது. எனக்கு பர்சனலாக ஜென் கதைகள் வாசிக்கணும்னு ரொம்ப ஆசை. அதனால் மனித ஆற்றலை மேம்படுத்தும் ஜென் கதைகள் அப்படிங்கிற புத்தகம் வாங்கியிருந்தேன். அப்புறமா ராசி அழகப்பன் அவர்களுடைய புத்தகம் அங்கே நிறைய பார்த்தேன். அதிலிருந்து வாழும் போதே வளமான வெற்றி அப்படிங்கிற புத்தகம் வாங்கினேன். எனக்கு மோட்டிவேஷ்னல் புக்ஸ் வாசிக்க ரொம்ப பிடிக்கும். அந்த வரிசையில் வேறு என்னென்ன புக்ஸ்லாம் இருக்குன்னு பார்த்துட்டே இருக்கும்போது வள்ளியப்பன் அவர்களோட இட்லியாக இருங்கள்ங்கிற புத்தகம் கண்ணில் பட்டுச்சு. இந்த புத்தகத்தை பற்றி நான் ஆல்ரெடி கேள்விப்பட்டிருக்கேன், இருந்தாலும் படித்து பார்த்து வாங்குவோம் அப்படின்னு படித்தேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இந்த புத்தகம் ஒரு புத்தகம் வாங்கினேன்.
அடுத்தது அப்துல் ரஹ்மான் அவர்கள், எனக்கு ரொம்ப பிடித்த கவிஞர். அவரோட ஒரு புத்தகமாவது கண்டிப்பாக வாங்கணும்னு போயிருந்தேன். ஆலாபனை அவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் வாங்கினேன். எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் அந்த புத்தகம் இருந்தது. ஜெயகாந்தன் கதைகள், கீரா அவர்களுடைய கோபல்லபுரத்து கிராமம் அந்த நாவல் இருந்தது. ஜெயகாந்தன் அவர்களோட ஒரு மனிதன் ஒரு உலகம், கலைஞர் என்னும் மனிதர் இந்த புத்தகம்லாம் இருந்தது. பாரதியார் கவிதைகள், பாரதிதாசன் கவிதைகள், அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய புத்தகம் இருந்தது. கம்பராமாயணம், மகாபாரதம், அடால்ஃப் ஹிட்லர் புத்தகம், சேகுவாரா புத்தகம், பிரதாப முதலியார் சரித்திரம், மகாகவிக்கு மரணமில்லை, பாட்டிலே பாரதி, கீதாஞ்சலி, புதுமை பித்தனின் தேர்ந்தெடுத்த சிறுகதைகள், மாணிக்க வாசகர் வாழ்வும் வாழ்க்கையும், தோழர் நல்லக்கண் ஐயா அவர்களை பற்றிய புத்தகம் இருந்தது. இன்னா நாற்பது இனியவை நாற்பதின் இன்பங்கள், பெர்னாட் ஷா, சாக்ரடீஸ் அவர்களோட புத்தகம் இருந்தது. அப்புறமா நம்ம ஹீரோ நேதாஜி அவர்களுடைய இந்திய விடுதலை போரில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸுங்கிற புத்தகம் இருந்தது. நினைவில் நிறைந்த நேரு மாமா, இந்த மாதிரி நமக்காக பாடுபட்ட தேச தலைவர்களோட வாழ்க்கை பக்கங்களை காட்டக்கூடிய நிறைய புத்தகம் இருந்தது. அப்புறமா சில பேர் ஆங்கில புத்தகம் வாசிக்க ரொம்பவுமே ஆர்வமாக இருப்பாங்க. அவர்களுக்கான புத்தக பட்டியல் நம்ம அரவிந்த் சாமி ட்ரெண்ட் ஆக்குன சைக்காலஜி ஆஃப் மணி புக் அங்கே இருந்தது. நெக்ஸ்ட் அட்டாமிக் ஹேபிட்ஸுங்கிற புக்கு. இந்த ஒரு புக் போதும் நம்ம லைஃப்பை நம்ம நினச்ச மாதிரி சூப்பராக மாற்றுறதுக்கு. Ikigai புக் லைஃபோட பர்பஸை தேடி ஓட வைக்கும். ராபின் சர்மா அவர்களுடைய எல்லா புத்தகமுமே ரொம்பவும் அருமையாக இருக்கும். அப்புறமா master your emotions, attitude is everything, the alchemist, think and grow rich, rich dad poor dad. Rich dad poor dad கண்டிப்பாக படிக்கணும். ஃபினான்ஷியல் அட்வைஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா இந்த புக் உங்களுக்கு தேவையான அனைத்து ஃபினான்ஷியல் அட்வைஸுமே கரெக்டாக சொல்லிடும். ரொம்ப இம்பார்ட்டண்டான புக் இது. அப்புறமா power of your subconscious mind, the secret, the magic of thinking book, life's amazing secrets, the autobiography of yogi, இந்த புக்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வாசிச்சு பாருங்கள். நிறைய சின்ன சின்ன இங்கிலீஷ் ஸ்டோரி புக்ஸ்லாம் இருந்துச்சு, சில்ட்ரன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் படிக்கிற மாதிரி. அட் the end whole பேக்கேஜாக நம்ம மயிலாடுதுறையில் புத்தக கண்காட்சி அருமையாக நடந்துகிட்ருக்கு. புக்லாம் தேடி பார்த்து வாங்கி டயர்டாக இருந்தீங்கன்னா வெளியே நமக்காகவே பானிபூரி கடை, கரும்பு ஜூஸ் கடை, ஐஸ்கிரீம் கடை, ஸ்வீட் கடைலாம் இருக்குது. அதில் மஸ்ட்டு ட்ரை கரும்பு ஜூஸ் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருந்துச்சு. குட்டீஸ்க்கெலாம் பிடிச்ச மாதிரி ராட்டினம்னா இருந்துச்சு. இரவு நேரத்தில் பெரிய பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் வந்து பேசுகிறாங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அந்த டைம் கூட போகலாம். புத்தக கண்காட்சிக்கு போயிட்டு வந்துட்டு நான் எங்கள் அம்மாட்ட நான் வாங்கின புத்தகத்தெல்லாம் காமிச்சு, நான் வர வர ரொம்ப பணக்காரியாக போயிட்டுருக்கேன்லம்மா அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சொன்னேன். புத்தக சேமிப்புங்கிறது உண்மையாலுமே ஒரு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது எனக்கு. நீங்களும் அந்த மன நெகிழ்வை உணரணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக புத்தக கண்காட்சிக்கு போயிட்டு வாங்க. உங்ககிட்ட நல்ல புத்தகங்கள்லாம் பகிர்ந்துக்கணும்னு பார்த்து பார்த்து ரெடி பண்ண வீடியோ இது.
சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் புக் லவ்வர் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஹார்டிடெக் சேனலை ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். அப்கமிங்கில் எந்த மாதிரி வீடியோஸ் போடணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்களோ அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிகப்படியான வந்த கமெண்ட்டுக்கு நான் சீக்கிரமாகவே வீடியோ போட பார்க்குறேன்.